டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
வணக்கம். இன்று மதியத்தில் தேசிய நெடுஞ்சாலை திண்டிவனத்தில் அதிபயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. முன்னே சென்று கொண்டிருந்த கார், பின்னே நோக்கி சென்ற கார்களும் இரு கார்களும் மோதிக்கொண்டதில் ஒரு வேன், ஒரு டாரஸ் ராலி, தமிழ்நாடு போக்குவரத்து தமிழ்நாடு போக்குவரத்து கழக பஸ்ஸு பஸ்ஸில் பின்புறம் உள்ள கார்கள், இதில் மூன்று கார்கள், ஒரு வேன், ஒரு டாரஸ் ராலி பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்படிப்பட்ட கொடூர விபத்துக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்படுகின்றது. இந்த விபத்தினில் பல பேர்களுடைய விவரங்கள் தெரியவில்லை. இதில் யாராருக்கு விபத்து அதிக விபத்து ஏற்பட்டது, மரணமடைந்தார்கள் என்ற செய்தி இதுவரை தெரியவில்லை. அவர்களை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் வழியாக ஏற்றிச் செல்லப்பட்டது. எனவே இதுபோல் சம்பவங்கள் நடத்துனரால் கவனமாக செல்ல வேண்டும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, விதிமுறைகளில் பத்து அடி இடைவெளி விட்டு செல்ல வேண்டும் என்று வாகன ஓட்டிகளுக்கு, வாகன ஓட்டுநர்களுக்கும் இந்த விபத்தினை த தகவல் தெரிவிக்கும் வகையில் இந்த செய்தி அமைகின்றது. எனவே இப்படிப்பட்ட உயிர் சம்பவங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்படுகிறது. இதில் மூன்று கார்கள் அடிபட்ட நிலையில் மிகவும் பாதிப்பு உள்ளாகின்றது. இதில் பயணம் செய்தவர்கள் என்ன நிலையில் உள்ளார்கள் என்று தெரியவில்லை. எனவே இப்படிப்பட்ட விபத்துக்களை தடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேசிய நெடுஞ்சாலையில் அதிவேக பயங்கரமான விபத்துக்கள் ஏற்படுவதால் போக்குவரத்து ஓட்டுநர்கள் இந்த போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், இடைவெளி விட்டு வர வேண்டும். எனவே இப்படிப்பட்ட கோரச் சம்பவங்கள் இன்று திண்டிவனம் பகுதியிலே தேசிய நெடுஞ்சாலையிலே நடைபெற்று இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தது. டிகேடியூசின் செய்திகளை கண்டுகளியுங்கள், ஆதரவு தாரீர். நன்றி.